எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
அண்ணாவின் புகழ், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தளபதி முதல்வர், தளபதி முதல்வர்.
ஹலோ, அண்ணன் உதயநிதி.
தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கிற அளவிலே நூறு நாள் பணத்தை தராத மோடி அரசை கண்டித்து இங்கே நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற நம்மளுடைய அண்ணன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் உள்ளிட்ட அனைவரையும் வருக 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 என வரவேற்று, இந்த மோடி அரசை கண்டித்து தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய நிதியினை வழங்க வேண்டுமாறு கேட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவங்குகிறோம்.
அடிக்காதே, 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 ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
எங்கள் பணத்தை நிறுத்தாதே,
எங்கள் பணத்தை நிறுத்தாதே,
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
எப்ப வரும் எப்ப வரும்
எப்ப வரும் எப்ப வரும்
மோடியே எங்க சம்பளம் எப்ப வரும்?
மோடியே எங்கள் சம்பளம் எப்ப வரும்?
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
மோடி அரசே பதில் சொல்,
மோடி அரசே பதில் சொல்.
வக்கில்லையா வக்கில்லையா
வக்கில்லையா வக்கில்லையா,
எங்கள் சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா?
எங்கள் சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா?
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதிய.
நாலாயிரத்தி முப்பத்தி நான்கு கோடி ரூபாயை உடனே விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்தி நாடு முழுவதும் இன்றைய தினம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.